கர்த்தருக்கு பிரியமானவர்களே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையில 5வது மாதத்துல நீங்க இருக்கிறீங்க. 3வது நாளில் 4 மாதம் கண்மணி போல உங்களை கர்த்தர் பாதுகாத்திருக்கிறார். அதற்கு ஒரு நன்றி சொல்லாம முதலாவது நன்றி கர்த்தருக்கு நம்ம சொல்லி இதோ ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம கடந்து போகலாம். எடுத்துக்கொள்ளுங்க என்னோட கூட. எபிரெயர் 7:26 வசனம் சொல்லுது, பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவரும் பாவிகளுக்கு விலகினவரும் வானங்களிலும் உயர்ந்தவருமாயிருக்கிற இவ்விதமான பிரதான ஆசாரியர் நமக்கு ஏற்றவராயிருக்கிறார் என்று சொல்லி, நமக்கு ஏற்றவராக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது இருக்கிறார். நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏற்றவர்களை வந்து நீங்க எனக்கு ஏற்றவங்க, எனக்கு ஏற்றவங்களா இருக்கணும், எனக்கு ஏற்றவங்களா இருக்கணும், எனக்கு ஏற்றவங்களா இருக்கணும், அநேக சொந்த பந்தங்களை நீங்க நாடி கீடி ஓடுறீங்க, என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆனா இங்க பாருங்க, நமக்கு ஏற்றவராய் இருக்கக்கூடிய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், குற்றமற்றவர், மாசில்லாதவர், பாவிகளுக்கு விலகினவர், வானங்களுக்கு மேல உயர்ந்திருக்கிற தேவன். அந்த வானங்களுக்கு மேல உயர்ந்திருக்கிற தேவனாகிய கர்த்தர் இந்த புதிய நாள்ல உன் கண்ணீரை துடைக்க போகிறார். நீ யாரு உனக்கு ஏற்றவங்களா இருக்கணும்னு நினைக்கிறியோ அவங்க உங்க கண்ணீரை துடைக்க முடியாது. ஆனா உனக்காகவே உனக்கு மற்றும் ஏற்றவராய் இருக்கக்கூடிய அன்பு இரட்சகராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உன் பள்ளங்களெல்லாம் மேடாக்கி உன்னுடைய தாழ்மைகளை உயர்வான பகுதிக்கு கொண்டு போகி உன்னுடைய எல்லா கஷ்டங்களை மாற்றி உன்னுடைய எல்லா விதமான வேதனைகளை எல்லாம் அகற்றி இன்றைக்கு புதிய நன்மைகளை கர்த்தர் இந்த வாழ்க்கையில செய்ய போகிறார். ஏன்னு சொன்னால் வேதாகமம் சொல்லுது ரொம்ப அழகா, உங்களுக்கு ஏற்றவர் அவர்தான் என்று சொல்லி. உங்களுக்கு ஏற்றவராய் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து இனிலிருந்து உங்கள் வாழ்க்கையை புதிதாக மாற்றி உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக அவர் மாற்றுவார். மாற்றக்கூடிய வல்லமை அவரிடத்தில் உண்டு. அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுக்கு ஏற்றவராய் இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து இதோ ஏற்ற காலம் வந்தாச்சு. அந்த காலம் இன்னைக்கு தான். இன்றைக்கு உங்களுக்கு புதிய கதவுகளும் புதிய வழிகளையும் புதிய நன்மைகளையும் உடம்புல நல்லா புதிய பலனையும் எல்லாத்துக்கும் மேல மனசுல நல்லா புதிய பலனையும் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறார். கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஏற்றவராய் இருக்கிறவர் ரொம்ப நல்லவர், அவரை பிடிச்சுக்குங்க. உங்களுக்கு ஏற்றவராய் இருக்கிறவருக்கு நீங்க ஏற்றவர்களா மாறுங்க. எல்லா ஏற்றத்துல கர்த்தர் உங்களை கொண்டு போய் உயரத்துல வைப்பார். கவலைப்படாதீங்க நண்பு பிள்ளைகளே. உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய கஷ்டங்கள், கடன்கள், நோய்கள், வியாதிகள், பிரச்சனைகள், அட்மிஷன்ஸ், ஃபீஸ் எல்லாத்தையும் குப்பையில போடுங்க. உங்களுக்கு ஏற்றவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து இன்னைக்கு புதிய நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில செய்வார். நான் சொல்றேன், உங்களுக்கு ஏற்றவர் உங்களுக்கு பெரிய நன்மைகளை இன்னைக்கு கொண்டு வருவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, அன்பு இரட்சகராக இயேசுவே கொடுத்த அன்பின் வார்த்தைக்கு நன்றி. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு ஏற்றவராய் இருக்கிறவர் இயேசு கிறிஸ்து மாற்றுமே. அவர் வானங்களுக்கு மேல உயர்ந்தவர். சகலமும் அவர் காலுக்கு கீழே இருக்கு. இன்றைக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். எல்லா வளமும் உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். எல்லா விதமான பிரச்சனைகளை இன்னைக்கு அடியோட கர்த்தர் ஒழிச்சு போடுவார். நம்ம மீண்டும் சந்திக்கலாம் நாளைக்கு. அதுவரைக்கும் கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.